இந்த பாடல் வந்து அம்மனுக்காக நான் பாடின பாடல். இந்த பாடலை வந்து நம்ம இங்கே உள்ள நம்ம ஒரு கிராமிய நடையில நம்ம பாடலாம்னு ஒரு ஐடியா. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். எந்த விதமான பாடல்களும் உங்களுக்கு பாடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆடியோ அண்ணாவுக்கு நல்ல கைதட்டல் கொடுங்க. அவருடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா எங்களால் முழுமையாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இங்கே வந்திருக்கக்கூடிய பாடகர்கள் அத்தனை பேருமே மிகச்சிறந்த பாடகர்கள். அவங்களுக்கும் நல்ல கைதட்டல் கொடுங்க. நன்றி நன்றி. அங்காளம்மா எங்க ஈஸ்வரி அம்மா, அங்காரம்மா வாராளம்மா, நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில
ஆமா சாமி, ஆமா சாமி.
அங்க ஈஸ்வரி அம்மா நம்ம மக்களை எல்லாம் காப்பதற்கு வாராளம்மா.
ஓடோடி வாம்மா.
அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வாராளம்மா, அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வாராளம்மா, நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில. அம்மா அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வாராளம்மா, நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில. அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வாராளம்மா, நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில். பார்வதியா ஈஸ்வரியா அம்பிகையா சண்டிகையா சூலினியா மாலினியா அரணியா புரணியா மாசாணியா வெக்காளியா பஞ்சமியா பைரவியா பாஞ்சாலியா மாஞ்சாலியா மகாளியா வேதாளியா யாரென்று கேளுங்கம்மா, எங்க தாய் நின்ற மலையனூரம்மா. தாயே பொன்னாகமா சென்னாகமா ஆவேசமா வாராளம்மா, ஈசான மூலையில ஏகாந்த வேளையில எல்லாம் கொலவை போடலாமே. வேதகியா வித்தகியா பூதகியா பூசகியா அந்தரியா சுந்தரியா சங்கரியா சாம்பவியா காமாட்சியா மீனாட்சியா கண்ணகியா திரௌபதியா கங்காளியா கன்னிகையா கருமாரியா கடும்பாரியா பேர் கொண்டு வாராளம்மா நம்ம ஈஸ்வரி தாயம்மா.
அம்மா பொன்னாகம்மா சென்னாகம்மா ஆவேசமா வாராளம்மா ஈசான மூலையில ஏகாந்த வேளையில.
பொன்னாகம்மா தென்னாகம்மா ஆவேசமா வாராளம்மா ஈசானி மூலையில ஏகாந்த வேலையில.
வேதகியா வித்தகியா புதகியா புசகியா அந்தரியா சுந்தரியா சங்கரியா சாம்பவியா காமாட்சியா மீனாட்சியா கண்ணகியா திரௌபதியா கங்காளியா கன்னிகையா கர்மாரியா கடும்பாடியா பேர் கொண்டு வாராளம்மா நம்ம பெரியாயி மலையனூரம்மா.
ஆமா கண்ணகியா திரௌபதியா கர்மாரியா கடும்பாடியா அம்மா தாயே பேர் கொண்டு வாராளம்மா எங்க ஈஸ்வரி தாயம்மா.
சித்தாங்கம்மா சிங்காரம்மா ஓங்காரம்மா வாராளம்மா பூங்காவன எல்லையில பூசாரி பாட்டுக்குள்ள. சாரதையா தேவதையா சாமுண்டியா மாமுண்டியா வாராகியா வைரவியா பூமாரியா பொன்மாரியா பண்ணாரியா மண்மாரியா பிரம்மாணியா அபிராமியா அர்காணியா ருத்ராணியா கல்யாணியா செங்கேணியா சீர்கொண்டு நின்றாலம்மா நம்ம செம்படச்சி மலையனூரம்மா.
மாரியா அபிராமியா ருத்ராணியா செங்கனியா
அம்மா சித்தாங்கம்மா
சீர்கொண்டு நின்றாளம்மா எங்க செம்பனச்சி மலையூரம்மா.
அம்மா சித்தாங்கம்மா சிங்காரம்மா ஓங்காரம்மா வாராளம்மா பூங்காவன எல்லையில பூசாரி பாட்டுக்குள்ள.
தாங்கம்மா சிங்காரம்மா ஓராங்கம்மா வாழாங்கம்மா பூவாளங்க இல்ல இல்ல பூசாரி பாட்டுக்குள்ள.
சாரதயா தேவதயா சாமுண்டியா மாமுண்டியா வாராகியா வைரவியா பூமாரியா பொன்மாரியா பண்ணாரியா மண்மாரியா பிரமாணியா அபிராமியா அர்காணியா ருத்ராணியா கல்யாணியா சங்கேனியா சீர்கொண்டு வாராளம்மா நம்ம செம்படச்சி மலையனூரம்மா.
மண்மாரியா அபிராமியா ருத்ராணியா சீர்கொண்டு நின்றாளம்மா எங்க செம்படச்சி மலையூரம்மா.
அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வராளம்மா நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில. அங்காளம்மா செங்காளம்மா அங்காரம்மா வராளம்மா நட்ட நடு சாமத்தில மாயான கொள்ளையில்.
ஹே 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 ஹே.
பார்வதியா ஈஸ்வரியா அம்பிகையா சண்டிகையா துளினியா மாலினியா நாரணியா பூரணியா மசானியா வெக்காளியா பஞ்சமியா பைரவியா பாஞ்சாலியா மாஞ்சாலியா மகாளியா வேதாளினி யாரன்று கேளுங்கம்மா நம்ம மேல வளவு ஈஸ்வரி அம்மா.
பூமாரியா பொன்மாரியா பொன்மாரியா மண்மாரியா அம்மா அங்காள வாராளம்மா எங்க மேமத்து மாரியம்மா அம்மா நீ வாராயம்மா வாராயம்மா.
நன்றி நன்றி நன்றி
சிறப்பு. நல்ல உற்சாகமான ஒரு கைதல் கொடுத்துடலாம். அண்ணன் அவர்கள் பாடிய ஒரு அழகான பாடல், அதவே அவருடைய முதல் பாடலாக ஒரு பக்தி பாடலாக கொடுத்துட்டாங்க.
நன்றி நன்றி நன்றி.
சோ இன்னும் திரை இசை பாடல் நிறைய பாடல்களை உங்களுடைய குரல்களை கேட்க போறோம். நீங்க திரை இசையில பாடினது, அப்புறம் விஜய் டிவில பாடினது எல்லாத்தையும் நாங்க இன்னைக்கு கேட்டு என்ஜாய் பண்ண போறோம். மீண்டும் ஒரு உற்சாகமான கைதல் கொடுத்துடலாம் நம்மளுடைய.